சில பேர் ரொம்ப நல்லா வேலை செய்வாங்க, எவ்வளோ வேலை கொடுத்தாலும் செய்வாங்க, நிறைய பாராட்டு வாங்குவாங்க. அவங்களால முடியாத வேலையும் ஏற்றுக்கிட்டு அதையும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுப்பாங்க. இதனால அவங்க இழக்கிறது என்னென்னா அவங்களோட டைமை கொஞ்ச நேரம் இழக்கிறாங்க. இவங்களால தன்னோட சுப்பீரியர் ஆஃபீஸர் வேலை கொடுக்குறாரு அப்படின்னா நோ சொல்ல முடியாது, எஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கான ரீசன் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிட்டாங்கனாலோ, இல்லை நம்மளை நல்லா வேலை செய்கிறாங்கன்னு பாராட்டணும், இல்லை சம்பளத்தில் ஏதாவது கை வச்சுட்டா, இவங்க நல்லா தான் வேலை செய்வாங்க, இவங்க ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகமாகவே வேலை செய்வாங்க, இருந்தாலும் இவங்களுக்கு இப்படியெல்லாம் ஒரு திங்கிங் இருக்கும். ஏதாவது ஒரு திங்கிங்னால இவங்க நோ சொல்லாமல் எஸ் சொல்லி அந்த வேலையை எடுத்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்களால் செய்ய முடியாத வேலையை, அதாவது இவங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற வேலையை மட்டும்தான் செய்ய முடியும், புதுசாக ஏற்றுக்கிட்ட வேலையை செய்யறதுக்கான டைமே இல்லை அப்படின்னு வச்சுப்போம். இந்த சமயத்தில் ஏற்கனவே ஏற்றுக்கிட்ட வேலையை செஞ்சிட்டு இருக்கும்போது இந்த புதுசாக ஏற்றுக்கிட்ட வேலை முடிக்கணுமே அப்படின்ற ஒரு ப்ரெஷர் வரும். அதுக்கப்புறம் அந்த வேலையை முடிக்கணுமேனு ஒரு ஒரு எண்ணம் வரும். இந்த வேலையில் இருக்கிற கவனம் போகும். ஸோ இந்த வேலையும் கெட்டு போய் அந்த வேலையும் முடிக்க முடியாமல் கன்ஃபியூஸ்டு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு ஸ்டேட்டுக்கு உங்களை கொண்டு வந்து விடும். ஸோ இதனால உங்கள் உடல்நிலையும் பாதிக்கும், மனநிலையும் பாதிக்கும், வீட்டில் போய் கூட டென்ஷனை காமிப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் தீர்வு, உங்களால் ஒரு பத்து கிலோ வெயிட் தூக்க முடியும்னா பத்து கிலோ நூறு கிராம் வெயிட் கொடுத்தாங்கன்னா கூட தூக்கக்கூடாது. கிளியராக நோ சொல்லணும். அதாவது உங்களால் எவ்வளோ வேலை செய்ய முடியுமோ அவ்வளவு வேலைக்கு மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எது வந்து செய்ய முடியாதோ அதை வந்து கிறிஸ்டல் கிளியராக என்னால் முடியாது, இது எனக்கு டைம் கிடையாது அப்படின்றத, டைம் இல்லை இல்லை வந்து என்ன காரணத்தினால உங்களால் பண்ண முடியாது அப்படின்றத தெளிவாக சொல்லி புரிய வைக்க பழகுங்க. இப்படியே நீங்கள் சொல்லி வச்சு நீங்கள் புரிய வச்சாலும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேலை கொடுத்து கொடுத்து பழகின உங்கள் உங்கள் பாஸ் உங்களை ஒரு ஒரு சுச்சுவேஷனுக்கு கொண்டு போய் வச்சுட்டு உங்களை அந்த வேலையில் தள்ளி விட்டுருவாங்க. அதாவது இந்த வே உங்களுக்கு உங்களுக்கு டைம் கூட கொடுக்காம, உங்கள்கிட்ட எஸ் நோ கூட கொடுக்காம அந்த வேலையை கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தாலும் கூட அந்த வேலை அந்த வேலை உங்களால் பண்ண முடியாத வேலையாக இருந்தது அப்படின்னா கிறிஸ்டல் கிளியராக அவங்கக்கிட்ட நோ பண்ண முடியாதுன்னு சொல்லுங்கள். இல்லை ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் முடிச்சே ஆகணுன்ற சுச்சுவேஷனில் கொண்டு வந்து உங்ககிட்ட இந்த வேலையை கொடுத்தாங்கன்னா வித் வார்னிங்கோட இதுதான் கடைசி தடவை அப்படின்னு சொல்லி முடிச்சு கொடுங்க. இதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களால் செய்ய முடிஞ்ச வேலையை மட்டும் எடுத்து செய்யுங்க. எக்ஸ்ட்ரா வேலைக்கு நோ சொல்லுங்கள். உங்கள் ஃபேமிலிக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களோட பர்சனல் வேலைகளுக்கு டைம் ஒதுக்குங்க. ஏன் அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரா ஒர்க் எடுக்கிறனால டோட்டலாக உங்களோட ஹெல்த்து, உங்களோட சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே பாதிக்கப்படுவாங்க. அதனால உங்களால் முடியாத வேலைகளுக்கு மட்டும் நோ சொல்லி பழகுங்க. நன்றி நண்பர்களே.